இடுப்பில் வலி இருக்கிறவங்களுக்குன்னு இன்றைக்கி சில எக்ஸசைஸ் சொல்லித்தரேன். இடுப்பில் வலிங்கிறது இடுப்பில் மட்டும்தான் வலிக்கணுங்கிறது இல்லை. இடுப்பு, பெட்டெக்ஸ், தொடை, கெண்டைக்கால், பாதம் வரைக்கும் வலி வரலாம். ஒரு கால் பூரா வலிக்கலாம், ஒரு சைடே வலிக்கலாம், இல்லை காலில் கரண்ட் விடுற மாதிரி இருக்கலாம், கால் விரலில் மரமரப்பு வரலாம், பாதம் பூரா மத மதன்னு இருக்கலாம். ஒரு காலுக்கு வந்தது அடுத்து இன்னொரு காலுக்கும் வரலாம். ரொம்ப தூரம் நடந்தால் வலி, குனிஞ்சு வேலை செஞ்சால், வெயிட் தூக்குனா வலி, காலையில் பெட்டை விட்டு எந்திரிக்கிறப்ப வலி, காலைல குனிஞ்சு தான் அப்புறம் நிமிருவாங்க, இருமுனா தும்முனா வலி, பைக்கில் ரொம்ப தூரம் போனால் வலி, இந்த மாதிரி எல்லாம் இருக்கலாம். இதெல்லாமே சேர்ந்து ஸ்பைனல் கார்டில் உருவாகிற வலி தான். ஏன்னா ஸ்பைனல் கார்டில் லம்பார்னு இருக்குது இந்த இடத்துல, அதுக்கப்புறம் சேக்ரம்னு இருக்குது. அந்த லம்போ சேக்ரலில் நடக்கிற தொந்தரவு தான் இதெல்லாம் வருது. என்ன நடக்கும்னா லம்போ சேக்ரல் ஸ்ட்ரெயின், அதாவது இடுப்பு வந்து ஸ்ட்ரெயின் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இது ஒன்று ஒரு டிசீஸாக. அப்புறம் லம்பார் ஸ்பாண்டிலோசிஸ், எலும்பு தேய்மானத்துக்கு முன்னாடி ஸ்டேஜ். அடுத்து லம்பார் ஸ்பாண்டிலைட்டிஸ், எலும்பு தேய்மானம். அப்புறம் ஸ்பாண்டிலோலிஸ்தசிஸ், ரொம்ப முத்தி போன எலும்பு தேய்மானம். அந்த இதெல்லாம் ஸ்ட்ரக்சர்ஸ் எல்லாம் ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும் அந்த மாதிரி. அடுத்தது வந்து இது டிஸ்க் பல்ஜ், ஜவ்வு வீங்கிக்கிறது, டிஸ்க் ப்ரொட்ரூசர், ஜவ்வு தொத்திட்டு இருக்கிறது, டிஸ்க் ப்ரொலாப்ஸ், ஜவ்வு விலகிறது. அதுக்கப்புறம் சயாட்டிக்கா, இடுப்பில் நரம்பு அமுத்திட்டு இருக்கிறது. சயாட்டிக் நர்வ் இடுப்பில் ஆரம்பித்து பெட்டெக்ஸ், தொடை, கெண்டைக்கால் வழியாக பாதம் வரைக்கும் வருது. அந்த நரம்பு அழுத்துறதுனாலையும் ஒரு சைடே வலி வரும், ரைட்லேயோ லெஃப்ட்லேயோ வலி வந்துடும். இப்படி நேராக மேலே தூக்குனா கூட ஃபுல்லாக 90 டிகிரி வரைக்கும் தூக்க முடியாது, வலிக்கும். இப்படி தூக்கி கூட பார்த்துக்கோங்க. தூக்கி ஃபுல்லாக தூக்க முடியலன்னா அதுக்கு பேர் எஸ்எல்ஆர் டெஸ்ட்டு. அப்போ சயாட்டிக்கா இருக்குன்னு அர்த்தம். ஓகேங்களா? இந்த மாதிரி தொந்தரவுகள்லாம் வராமல் இருக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இப்போ நான் சொல்கிற எக்ஸசைஸ் பண்ணணும். ஃபஸ்ட் எக்ஸசைஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, வலது காலை மடக்கி இடது காலையும் மடக்கி இடுப்பை மேலே தூக்கி 10 வரைக்கும் வச்சுருந்து கீழே போட்டு 10 வரைக்கும். அதாவது என்னன்னா ரெண்டு காலும் ஷோல்டர் அளவுக்கு அகலம் இருக்கணும், ரெண்டு பாதமும் ஊனி இருக்கணும். 1 2 3 4 5 6 7 8 9 10. கீழே போட்டு 1 2 3 4 5 6 7 8 9 10. 2 1 2 3 4 5 6 7 8 9 10. 1 2 3 4 5 6 7 8 9 10. Again 1 2 3 4 5 6 7 8 9 10. 1 2 3 4 5 6 7 8 9 10. Bridging exercise இது ரொம்ப useful. Not only back pain, இந்த யூரின் அடிக்கடி போகிறவங்க, மோஷன் அடிக்கடி போகிறவங்களுக்கும், பெல்விக் ஃப்ளோர் ஸ்ட்ரென்தன் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். 1 2 3 4 5 6 7 8 9 10. 1 2 3 4 5 6 7 8 9 10. Again 1 2 3 4 5 6 7 10. 1 2 3 4 5 6 7 8 9.
1 2 3 4 5 6 7 8 9 10. 1 2 3 4 5 6 7 8 9 10. இந்த மாதிரி எக்ஸசைசஸ் பண்ணணும். இந்த மாதிரி இன்னும் நிறைய எக்ஸசைஸ் இருக்குது. பட் இப்போது குறுகிய நேரம்னால ஒன்று மட்டும் சொல்லியிருக்கேன். ஸோ பிரிட்ஜிங் எக்ஸசைஸ் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் என்னென்னா, ஃப்ளாட்டான பெட்டில் படுக்கணும், எந்திரிக்கிறப்ப சைடில் திரும்பி கையூனி எந்திரிக்கணும், குனிஞ்சு வேலை செய்து வெயிட் தூக்கிறதெல்லாம் அவாய்ட் பண்ணணும், மல்லாந்து படுத்தா சின்ன தலைவாணி, சைடில் படுத்தா பெரிய தலைவாணி வைக்கணும். அதுக்கப்புறம் டூ வீலர் அதிகமாக ட்ரைவ் பண்ணுறதை குறைச்சிக்கோங்க. நீங்கள் சாஃப்ட்வேர் இன்ஜினியரோ இல்லை வந்து ஒரு இது பேங்கர் இல்லை சிட்டிங் ப்ரொஃபஷ்னலாக இருந்தால், டீச்சர் அந்த மாதிரிலாம் இருந்தால் இப்படி ஸ்ட்ரெயிட்டாக போஸ்டர் மெயின்டைன் பண்ணணும், ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்கணும். அண்ட் நீங்கள் வேக வேகமாக வேலை செய்கிறத அவாய்ட் பண்ணணும். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணா என்ன ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணா கால் பண்ணுங்கள். This Prakash Physiotherapist.